ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்ன ஒரு மனிதன், எனக்கும் உங்களுக்கும் மக்களுக்கும் உள்ள உதாரணம் என்ன? ஒரு மனிதன் நெருப்பு மூட்டுகிறார், ஒரு மனிதர் நெருப்பு மூட்டுகிறார். அந்த வெளிச்சத்தை பார்த்து விட்டில்களும் பூச்சிகளும் வேகமாக என்ன செய்கின்றன? வருகின்றன. அந்த நேரத்தில் அந்த மனிதர் ஒவ்வொன்றாக என்ன செய்கிறாரு? அதுல விழாம தட்டி விடுகிறார், அதிலே விழாமல் தட்டி விடுகிறார். நான் உங்களை அல்லாஹ் மூட்டி இருக்கக்கூடிய அந்த நெருப்பிலே விழாமல் உங்களது இடுப்பு அந்த பிடிகளால் உள்ள ஆடையை மூலம் நான் உங்களை பிடித்துக் கொள்கிறேன். நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆஹுதுக்கும் பிஹுஜஸிக்கும், உங்களுடைய அந்த இடுப்புகளால பிடிச்சிக்கிறேன், கைகளால எல்லாம் கூட இடுப்புகளால நான் என்ன செய்றேன்? உங்களை பிடிக்கிறேன், போக விடாம, உங்களை போக விடாம பிடிக்கிறேன். நீங்கள் என்னை மீறி போய் அதிலே என்ன செய்கிறீர்கள்? விழுகிறீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றால் கருணை இதுதான். அல்லாஹ்வுடைய தூதர் நம்மளை தடுத்து சட்டம் இயற்றவில்லை, தடுத்ததோடு சேர்த்து அதுல போய் விழாமல் இருப்பதற்கான அத்தனை வழிமுறைகளையும் ஏற்படுத்தி இருக்கிறார். நீங்க வெறுமனே தடை சட்டம் அல்ல, சட்டத்தையும் தாண்டி தஸ்கியா, நீங்க அந்த பகுதிக்குள்ள போகாம இருக்க இஸ்லாம் எங்கேயோ வைத்து உங்களை என்ன செய்கிறது? தடுக்கிறது என்ற செய்தியும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லி இருக்கிறார் என்பதை பார்க்கிறோம்.